sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி எலும்புக்கூடு பரிசோதனை நீதிமன்ற தீர்மானம் தொடர்பில் முக்கிய தகவல். இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கும் அனுர விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நிலவும் வெப்பமான வானிலை நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கோர விபத்தில் பலியான இளைஞர்கள். இனவாதத்தை கட்டவிழ்த்துவிடும் விமல் வீரவன்ச தமிழர் தரப்பு கடும் கண்டனம். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை மாற்றமா கிடைத்தது பதில். மட்டக்களப்பில் அதிகரிக்கும் வாழ்வெட்டு சம்பவங்கள், வேடிக்கை பார்க்கும் போலீசார். தலை தூக்கும் பாதாள உலக கும்பல்கள், காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் கார்பன் பரிசோதனையை முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என காணாமற் போனோர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. காணாமற் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தற்பரன் இவ்வாறு தெரிவித்தார். உடல்கள் எப்போது புதைக்கப்பட்டது என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு முறையாக கார்பன் பரிசோதனையை பயன்படுத்துவதாக அவர் அறிவித்துள்ளார். இது பயன்படுத்தப்படும் ஒரு முறை, குறிப்பாக வேறு பொருட்கள் ஆதாரங்கள் இல்லாத போது இந்த முறையை பயன்படுத்துவது வழமை என தெரிவித்துள்ள அவர், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கார்பன் பரிசோதனையை பயன்படுத்த வேண்டுமா என்பதை நீதிமன்றங்களை தீர்மானிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். எனினும் இலங்கையிடம் இதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இல்லாததால் மாதிரிகளை அமெரிக்கா அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் ஜூன் இறுதி வாரத்தில் ஆரம்பித்து 15 நாட்கள் இடம்பெற்ற நிலையில் 15 நாட்களில் 65 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியை அகழும் பணிகளுக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா எதிர்வரும் 15ஆம் தேதிக்குள் முதல் 15 நாட்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். செம்மணி மனித புதைக்குழி குறித்து கரிசனை எழுப்பியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் சில நடவடிக்கைகளை கோரியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி இலங்கையின் தார்மீக மற்றும் சட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு உண்மை மற்றும் நீதியை நோக்கிய நம்பகமான பாதை உருவாக்கவும் இது அவசியம் என்று தெரிவித்துள்ளது. இந்த கடிதம் குறித்து பதிலளித்த காணாமல் போனோர் அலுவலக அதிகாரி தற்பரன் விசாரணைகளை முன்னெடுக்க இலங்கை தமிழரசுக் கட்சியின் கடிதத்தில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ள விடயங்கள் பயனுள்ளவையாக அர்த்தமுள்ளவையாக அமையும் என தெரிவித்தார். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படை மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள் தான் செய்தது என்பது போல் வெளியில் ஒரு மாயை உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி அமைத்த கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் mahinda ராஜபக்ஷவின் மீது இதுவரை எந்த பாய்ச்சல்களையும் இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதை மேற்கொண்ட அரசு மீதோ எவ்வித விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பல்வேறு பகுதிகளில் காட்டுத்தீ பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. காட்டுத்தீ பரவல் தொடர்பான தகவல்களை 117 என்ற துரித இலக்கத்துக்கு அறிவிக்க முடியும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அத்தியாவசியமற்ற நடவடிக்கைக்கு குடிநீரை பயன்படுத்துவதை குறைத்து அத்தியாவசிய அன்றாட நடவடிக்கைக்கு மட்டும் நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் பிரதி பொது முகாமையாளர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். மீரிகம பஸ்ஜால பிரதான வீதியில் மல்லகாவ பகுதியில் நடந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரும் பலத்த காயமுற்று வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் இருவரும் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 35 வயதுடைய அமிதிரிகல மற்றும் தெஹியோவிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்து தொடர்பில் பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதோடு பல்லேவல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகிறார் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். 1956ஆம் ஆண்டில் இருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள குண்டர்களும் இராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இந்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகிறார்களா என பொய்யான பித்தலாட்ட இனவாதத்தை தூண்டுகிறார். செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயன் என்று கேள்வி கேட்க விமல் வீரவன்சவுக்கு அருகதை இல்லை. காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவன்சவும் ஒருவராவார். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த 39 ஜனதா விமுக்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவராவார். செம்மணி புதைகுழியில் இராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களுக்கிடையில் முருகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதோடு இராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்துவிடக்கூடாது, அதை திசை திருப்பி நீர்த்துப்போகச் செய்வதில் வீரவன்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக செயற்பட்டு வருகிறார்கள். இனவாதத்தை தலைதூக்க விடமாட்டேன் என்று பேச்சளவில் கூறி வரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சகதோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்துக்கு என்ன செய்ய போகிறார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைமைத்துவத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்பட மாட்டாதென அந்த கட்சியின் தலைமை நிர்வாக அதிகாரியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அஜித் பி பெரேரா தெரிவித்தார். ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் இத்தகைய மாற்றம் செய்யப்படும் என்று வெளியிடப்பட்ட செய்தி குறித்து கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை சஜித் பிரேமதாசவின் தலைமை ஒருபோதும் மாறாது. நாடாளுமன்ற தேர்தலை விட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுக்கு சிறந்த முடிவு கிடைத்திருக்கிறது. நாம் பெருமைப்பட வேண்டிய முடிவல்ல, ஆனால் ஒப்பீட்டளவில் அது நல்ல முடிவு. அடுத்து மாகாண சபை தேர்தல்கள், ஜனாதிபதி தேர்தல், பின்னர் நாடாளுமன்ற தேர்தல், வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் தனி கட்சியாக போட்டியிட முடியும். இந்த முறை எங்கள் 1700 உறுப்பினர்களும் இலங்கை முழுவதும் பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிறார்கள் என அவர் குறிப்பிட்டார்.
மட்டக்களப்பு செங்கலடி ஐயன்கேணி ராமேஸ்வரம் பகுதியில் அதிகரிக்கும் வாள்வெட்டு சம்பவங்களால் மக்கள் அச்சத்தில் வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டு வாள்வெட்டு குழுக்களுக்கிடையிலான தகராறு காரணமாக குறித்த பகுதிகளில் அண்மை காலமாக அதிகளவிலான வாள்வெட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் காவல்துறையால் இதை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் செங்கலடி ராமேஸ்வரம் பகுதியில் நடைபெற்ற வாள்வெட்டு சம்பவம் அந்த பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வியாபார நிலையம் ஒன்றில் மக்கள் பார்த்திருந்த போது மிகச் சாதாரணமாக வந்த இருவர் ஒரு இளைஞரை மிக கொடூரமாக கோடாரியால் வெட்டும் காட்சிகள் இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அத்துடன் குறித்த வாள்வெட்டு சம்பவம் நடைபெற்ற 2 மணித்தியாலங்களுக்கு பின்னர் காவல்துறை சம்பவ இடத்துக்கு வருகை தந்துள்ளது. சுமார் 2 மணித்தியாலங்களாக சம்பவம் நடைபெற்ற வியாபார நிலையத்தின் உரிமையாளர் 119 அவசர காவல்துறை இலக்கத்துக்கு அழைத்தும் அவர்கள் பதிலளிக்கவில்லை. சம்பவ இடத்துக்கு வருகை தந்த காவல்துறை சம்பவம் தொடர்பில் இதுவரை முறைப்பாடு கிடைக்கவில்லை, அதனால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறி சென்றனர். இலங்கையின் பாதுகாப்புத்துறை குற்றம் நடப்பதை தடுப்பதற்கு முயற்சிக்காமல் குற்றம் நடந்த பின் அது குறித்து யாரும் முறைப்பாடு செய்தால் அதை பதிவு செய்து விசாரணை செய்வதற்கு உருவாக்கப்பட்டதாக என்ற அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டதாக அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். மலேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கெஹல் பத்ர பத்மி மற்றும் கமாண்டோ சலிந்து தொடர்பில் சிறப்பு ஊடக சந்திப்பு நடத்தப்படும் என காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 9ஆம் தேதி மலேசியாவில் இன்டர்போலால் கெஹல் பத்ர பத்மி, கமாண்டோ சலிந்து கைது செய்யப்பட்ட சம்பவத்தில் சமூகத்தில் அது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்த கைது தொடர்பில் அதிகாரப்பூர்வ தகவல்களை பெற இந்த செய்தி தவறானது என்று வேறு செய்திகள் வெளியாகியுள்ள சூழலில் எமது ஊடகப் பிரிவு காவல்துறை ஊடகப் பிரிவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டது. அதன்போது கைது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் காவல்துறைக்கு கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டதோடு தகவல் கிடைத்தவுடன் விளக்கம் அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. அதன்படி இந்த விடயம் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க விரைவில் சிறப்பு ஊடக சந்திப்பு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.